போலீஸ் ஸ்டேஷன் போன கனகா அவங்களுக்கு அச்சுறுத்தலா? உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? நடிகை கனகா கரகாட்டக்காரன் படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமாகி பீக்ல இருந்தவங்க. திடீர்னு அவங்க சினிமாவில இருந்து ஒதுங்கிட்டாங்க. அவங்களோட தாய் தேவிகா உயிரிழப்ப தாங்கிக்க முடியாம தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. கல்யாணமும் பண்ணிக்காத இவங்க இப்ப வரைக்கும் தன்னோட வீட்ல தனியா தான் இருக்காங்க. இந்த நிலையில அவங்கள பத்தி பிரபல பத்திரிகையாளர் சுபைர் பேசியிருக்காரு. கனகாவோட தாய் திடீர்னு உடல்நலக் குறைவால உயிரிழந்துட்டாங்க. அம்மா மேல உச்சக்கட்ட பாசத்தை வச்சிருந்த கனகாவால அந்த இழப்ப துளி கூட தாங்கிக்க முடியல. சினிமாவில இருந்தும் ஒதுங்கிட்டாங்க. இதுக்கிடையில அவங்கள ஒருத்தர் ஒருதலையா காதலிச்சதாவும், அதை சரியா புரிஞ்சுக்காம அந்த நபரை கனகா அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னும், அதுவும் தாயோட இழப்பும் சேர்ந்து அவங்கள உச்சக்கட்ட மன அழுத்தத்துல தள்ளினதாவும் ஒரு பேச்சு இருக்கு. பின்னாடி கனகா தன்னோட வீட்டை விட்டு வெளியே வரதே கிடையாது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் நடிகை குட்டி பத்மினி சில காலத்துக்கு முன்னாடி கனகாவை சந்திச்சாங்க. அப்ப அவங்க கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸையும் வெளியிட்டு சீக்கிரத்திலேயே தன்னோட யூடியூப்ல கனகா பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கனகாவோட புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள், ஐயோ என்ன கனகா இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு வேதனையை பகிர்ந்தாங்க. எப்போ கனகாவோட பேட்டி வரும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்கள சந்திச்ச சில நாட்கள் கழிச்சு பேசின குட்டி பத்மினி கனகா தனக்கு பேட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சமீபத்துல கூட கனகாவோட அப்பா தனியார் ஊடகம் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில, என்னோட பொண்ணு நடிக்க வந்தது பிடிக்கலதான், இப்போ அவங்க வந்தா கூட நான் அவங்கள பத்திரமா பாத்துக்குவேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, கனகாவுக்கு அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரரால தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கிறதாவும் ஒரு பேச்சு ஓடுச்சு. இந்த நிலையில அதை பத்தி தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்த பத்திரிகையாளர் சுபைர், பக்கத்து வீட்டுக்காரருக்கும் கனகாவுக்கும் இடையில ஒரு சுற்றுச்சுவர் பிரச்சனை ஓடுது. அதுக்காக இவங்க காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க. அந்த ப்ராப்பர்ட்டியே ஒரு கேஸ்ல தான் இருக்குது. அதே மாதிரி மால்ல ஒரு ஆர்ஜே கனகாவை சந்திச்சு போட்டோ எடுத்தாரு. அவர்கிட்ட கனகா பேட்டி கொடுக்கறதாவும் சீக்கிரத்திலேயே வரும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.